March ஆறு. நமது அனுதின மன்னா ஊழியங்களின் வாழ்த்துக்களுடன் இன்றைய நற்செய்தி. முற்றிலும் தனிமையா? இன்றைய வேதாகம பகுதி ஆதியாகமம் இருபத்து ஒன்று ஒன்பது முதல் பத்தொன்பது வரை. பின்பு எகிப்து தேசத்தாளாகிய ஆகார் ஆபிரகாமுக்கு பெற்ற குமாரன் பரியாசம் பண்ணுகிறதை சாராள் கண்டு ஆபிரகாமை நோக்கி, இந்த அடிமை பெண்ணையும் அவள் மகனையும் புறம்பே தள்ளும். இந்த அடிமை பெண்ணின் மகன் என் குமாரனாகிய ஈசாக்கோடே சுதந்திரவாளியாய் இருப்பதில்லை என்றாள். தன் மகனை குறித்து சொல்லப்பட்ட இந்த காரியம் ஆபிரகாமுக்கு மிகவும் துக்கமாயிருந்தது. அப்பொழுது தேவன் ஆபிரகாமை நோக்கி, அந்த பிள்ளையையும் உன் அடிமை பெண்ணையும் குறித்து சொல்லப்பட்டது உனக்கு துக்கமாயிருக்க வேண்டாம். ஈசாக்கினிடத்தில் உன் சந்ததி விளங்கும். ஆதலால் சாராள் உனக்குச் சொல்வதெல்லாவற்றையும் கேள். அடிமை பெண்ணின் மகனும் உன் வித்தாயிருக்கிறபடியால் அவனையும் ஒரு ஜாதியாக்குவேன் என்றார். ஆபிரகாம் அதிகாலையில் எழுந்து அப்பத்தையும் ஒரு துருத்தி தண்ணீரையும் எடுத்து ஆகாருடைய தோளின் மேல் வைத்து பிள்ளையையும் ஒப்புக்கொடுத்து அவளை அனுப்பிவிட்டான். அவள் புறப்பட்டு போய் பெயெர்செபாவின் வனாந்தரத்திலே அலைந்து திரிந்தாள். துருத்தியிலிருந்த தண்ணீர் செலவழிந்த பின்பு அவள் பிள்ளையை ஒரு செடியின் கீழே விட்டு, பிள்ளை சாகிறதை நான் பார்க்க மாட்டேன் என்று எதிராக அம்பு பாயும் தூரத்திலே போய் உட்கார்ந்து சத்தமிட்டு அழுதாள். தேவன் பிள்ளையின் சத்தத்தை கேட்டார். தேவதூதன் வானத்திலிருந்து ஆகாரை கூப்பிட்டு, ஆகாரே, உனக்கு என்ன சம்பவித்தது? பயப்படாதே. பிள்ளை இருக்கும் இடத்திலே தேவன் அவன் சத்தத்தை கேட்டார். நீ எழுந்து பிள்ளையை எடுத்து அவனை உன் கையினால் பிடித்து கொண்டு போ, அவனை பெரிய ஜாதியாக்குவேன் என்றார். தேவன் அவளுடைய கண்களை திறந்தார். அப்பொழுது அவள் ஒரு தண்ணீர் துறவைக் கண்டு போய் துருத்தியிலே தண்ணீர் நிரப்பி பிள்ளைக்கு குடிக்க கொடுத்தாள். குறிப்பு வசனம்: தேவன் பிள்ளையின் சத்தத்தை கேட்டார். ஆதியாகமம் இருபத்தி ஒன்று பதினேழு. ஸ்வேதாவின் குடும்பம் பிரிவதை அவள் தன் கண் முன்னே பார்த்தாள். அவளுடைய கணவர் ஒரு நாள் திடீரென வீட்டை விட்டு சென்று விட்டார். அதனால் அவளும் அவளுடைய குழந்தைகளும் குழப்பத்துடனும் கோபத்துடனும் இருந்தனர். அவள் அவனை திருமண ஆலோசகரிடம் செல்லுமாறு கூற, அவன் தவறு முழுவதும் மனைவியிடம்தான் இருக்கிறதென்று சொல்லி அதை மறுத்துவிட்டான். அவன் திரும்பி வர வாய்ப்பில்லை என்பதை நினைக்கும்போது அவள் பயத்தாலும் நம்பிக்கையின்மையினாலும் பாதிக்கப்பட்டாள். அவளால் தன்னையும் தன்னுடைய குழந்தைகளையும் தனியே கவனித்துக் கொள்ள முடியுமோ?
ஆபிரகாம் மற்றும் சாராளின் வேலைக்காரியாகிய ஆகாரும் இத்தகைய சூழலை எதிர்கொண்டாள். தேவன் தாம் வாக்கு பண்ணியபடி ஒரு குமாரனை தருவார் என்பதற்கு பொறுமையாய் காத்திராமல் சாராய் தன்னுடைய வேலைக்காரியாகிய ஆகாரை தன்னுடைய கணவருக்கு கொடுத்தமையால் ஆகாருக்கு இஸ்மவேல் பிறந்தான். ஆனால் தேவனுடைய வாக்கின்படி ஆபிரகாமுக்கும் சாராளுக்கும் ஈசாக்கு பிறந்தபோது குடும்பத்திலுள்ள பதற்றம் அதிகரித்தது. ஆபிரகாம் ஆகாரையும் இஸ்மவேலையும் சிறிது உணவு மற்றும் தண்ணீரை கொடுத்து அனுப்ப வேண்டியதாயிற்று. அவளுடைய விரக்தியை உங்களால் கற்பனை செய்து பார்க்க முடியுமா? சீக்கிரத்தில் அவ்வுணவெல்லாம் தீர்ந்து வனாந்தரத்தில் தவித்தனர். ஆகார் செய்வதறியாமல் இஸ்மவேலை ஒரு புதரின் அடியில் வைத்துவிட்டு தன் மகன் சாவதை காண வேண்டாம் என்பதற்காக தூரமாக நடந்து சென்றாள். இருவரும் அழுதனர். ஆனால் தேவன் பிள்ளையின் சத்தத்தை கேட்டார். தேவன் அவர்களுடைய அழுகையை கேட்டு அவர்கள் தேவைகளை சந்தித்து அவர்களோடே இருந்தார். தனிமையான நேரங்களில் விரக்தியுற்று நாம் தேவனிடம் அழுகிறோம். அப்படிப்பட்ட தருணங்களில் நம்முடைய வாழ்வில் அவர் கேட்கிறவராகவும் தேவைகளை சந்திப்பவராகவும் நம்முடன் கூட இருப்பவராகவும் இருக்கிறார் என்பது எவ்வளவு ஆறுதல் அளிக்கிறது. நீங்கள் தனிமையாயிருந்தபோது தேவன் எவ்வாறு உங்களுக்கு உதவினார்? அதற்கு எவ்வாறு நீங்கள் பதிலுரைத்தீர்கள்? கர்த்தாவே, உண்மையில் நான் எப்பொழுதுமே தனிமையாய் நடப்பதில்லை என்பதற்காக உமக்கு நன்றி கூறுகிறேன். என்னுடைய விரக்தியான நேரங்களில் எனக்கு உதவும். ஆமென்.